அதனால மேலான சகோதரர் பெரியோர்களே, விளக்கங்கள் வந்தா எங்கிருந்து வந்துச்சுன்னு தேடுங்க. சஹாபாக்களே சொன்னாங்க, அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அன்றைக்கு சொன்னாங்க, அலா சனிது மினத் தீன் ஃபபஹது அம்மன் தாகுது தீனக்கும். இந்த சனதுகள் என்றது இது தீன்ல உள்ளது, உங்களோட தீனை நீங்க யார்கிட்ட இறங்குறீங்கன்னு அவர் ஆராய்ச்சி செய்யுங்கன்னாங்க. புகாரியுடைய ராவிமார் ஆராய்ச்சி செய்யணும். எது ஆராய்ச்சி செய்யணும்? ஹதரத் புகாரியுடைய ராவிமார ஆராய்ச்சி செய்யணும். இவங்களுக்கு பொட்ட விளக்கம் சென்னவன்ட சரித்திரம் தேடப்படாது, விளங்கலையா? புகாரியுடைய அறிவிப்பாளர் ஆய்வு செய்யணும். ரஹிமஹுல்லாஹ் முழு உம்மத்தும் ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு வருஷங்களுக்கு மேலால அஸ்ஸஹுல் குதுபி பஅத கிதாபிஹா பஅத கிதாபில்லாஹி என்ன கிதாபுல் புகாரி ரஹிமஹுல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்ட கிதாபுல ராவிகள் ஆய்வு செய்யணும். இவங்களுக்கு ஒரு தஜ்ஜால் பொட்ட விளக்கம் சொன்னா அதை ஆய்வு செய்யக்கூடாது, பின்பற்றணும். நல்லா ஈக்கும். நாங்க அவ்வளவு பொட்டேனுவல் இல்ல, நாங்க அவ்வளவு பொட்டேனுவல் இல்ல. உங்களோட கண் பொட்டையானதுக்கு நாங்க ஆய்வு இல்லாம பின்பற்ற மாட்டோம். நீங்க சொல்றீங்க, நீங்க ஆய்வு செய்றீங்கன்னு நீங்க பச்சை போய் சொல்றீங்க. நாங்க ஆய்வு செய்யறோம், கண்மூடித்தனமா பின்பற்ற மாட்டோம். ஆயிரம் வருஷமா உம்மத் பின்பற்றி நொண்டதை ஒட்டச்சு போட்டுட்டு திடீரென்று ஒத்தன் கத்தினான் என்று பின்னால போக மாட்டோம். திடீரென்று ஒத்தன் கத்தினான் என்று பின்னால போக மாட்டோம். யாருக்கு நேர்வழி தலைவிதியில இல்லையோ அவங்க போவாங்க பின்னுக்கால. அதனால உம்மத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்வோம்.